ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்படியே முட்டை வந்து உள்ளுக்குள்ள வரிசையாக இருந்துச்சு. இந்த நாட்டுக்கோழி வந்து எப்போவுமே அந்த தோலோட போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அது நல்லா சுட்டு அந்த தோலில் முடியெல்லாம் பிடுங்கி அந்த நல்லா மஞ்சள் தடவி சுடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோழி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இங்கே எங்கள் ஊரில் வந்து அந்த தோலோட போட்டு தரமாட்டுக்காங்க. அதனால் இந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. இதுக்கு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், நிறைய வேண்டாம். அதுக்கப்புறம் கடல் பாசி, இது எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன உள்ளி ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. கூடையே தான் இருக்கும், கூட போட்டாலும் நல்லா தான் இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம், பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு 3/4 ஸ்பூன் அந்த மாதிரி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரெக்டான ப்ரொசீஜர்லாம் கிடையாது, நம்மளோட இஷ்டம் தான் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி பழம் வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த வரமிளகா, காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஆறட்டும் பார்த்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நல்ல ஒரு மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சிருங்க. இதுதான் மசாலா. அவ்வளோதான் இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு. நாட்டுக்கோழியை ஏற்கனவே ஒரு 6 விசில் வச்சு நல்லா வேக வச்சு இறக்கி வச்சுருக்கேன். இப்போ அதே பேனை வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தெறிக்கும் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிறணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுவும் சேர்ந்தா அப்படி ஒரு வாசமாக இருக்கும். இப்போ அந்த நாட்டுக்கோழியை நம்ம அவிச்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, இப்போ அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டு அந்த நாட்டுக்கோழியையும் அதிலேயே சேர்த்துக்கலாம் பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பராக இருக்கும். அது என்ன சொல்ல, அது வந்து நான் இதுக்கு இப்போ வந்து எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்காக வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் நான் லிக்விடாகவே வச்சுக்கிறேன். இதே இது நம்ம சாதத்துக்கு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் கட்டியாக வச்சு அப்படியே வச்சு சாப்பிடலாம் பார்த்துக்கோங்க. வீடு முழுக்க அப்படி ஒரு மணமாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இன்னொன்று தேங்காய் சேர்க்கலை, கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே இந்த கறி குழம்புக்கு இதுக்கெல்லாம் தேங்காய் சேர்க்காம வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதலாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும். கடைசி அந்த முட்டை நம்ம கழுவி வச்சுருந்தோமா, அதை நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முட்டையும் சூப்பராகவே ரெடி ஆயிரும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு.